சத்தமே இல்லாம இங்க வந்து ஒரு பல வருஷமா இங்க மூவ் ஆயிட்டு இருக்க இன்னொரு பெரிய ப்ராஜெக்ட்னு பாத்தீங்கன்னா அது beldex தான். ரொம்ப காலமா வந்து இங்க 2018ல இருந்தே எல்லாருக்கும் தெரிஞ்சது 2018 தான். ஸோ 2018ல இருந்து இங்க வந்து அது சத்தம் இல்லாம ஒரு ஊரா நிறைய கவர்மெண்ட் டீச்சர்ஸா இருக்கட்டும், கவர்மெண்ட் வேலைகள்ல இருக்கவங்க நிறைய பேர் அதை இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா வந்து இந்த டெக்னாலஜியை பத்தி டாப் டு பாட்டம் இருக்கிற ஒருத்தர், ஈவன் நான் சொல்றேனே, ஒரு பிளாக் செயின் ஒரு கிரிப்டோ கரன்சி சொந்தமா உருவாக்குறவரே போய் நின்னா கூட உனக்கு ஒண்ணும் தெரியாது, நான் சொல்றதை கேளு, நீ படிக்காதவன் அப்படிங்கிற அளவுக்கு ட்ரீட் பண்றாங்க. வந்து உலகை ஆளப்போகும் அடுத்த பிட்காயின், 2007ல ஆரம்பிச்ச பிட்காயின் இன்னைக்கு வந்து 2007ல இந்தியா மணிக்கு 1 ரூபா 1 ரூபா 20 பைசாவுக்கு லான்ச் பண்ண பிட்காயின் இன்னைக்கு வந்து 80 லட்சம் 90 லட்சம் ரூபாய்க்கு இருக்கு. அந்த மாதிரி அது சொன்னாங்க. 2016ல 60,000 ரூபாய்க்கு இருந்துச்சு, இன்னைக்கு 2025ல 80 லட்சம் ரூபாய் போயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு டெவலப் ஆன பிட்காயின் உண்மைனா beldex உண்மை, நீங்க அதை நம்பணும் அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கர ஒரு இது. beldex என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ஒரு பிரைவசி காயின். ஸோ அதுலயே நான் மாறுபடுவேன், இந்த பிரைவசிங்கிற கான்செப்ட்லயே ரொம்ப மாறுபடுவேன் நான், கொஞ்சம் இதான மாறுபடுவேன். என்ன விஷயம்னா பிரைவசி காயின் எப்படின்னா,
ஸ்கிரீனை ஷேர் பண்ணிட்டு பேசினா ஆடியன்ஸுக்கு கொஞ்சம்
இல்ல நான் அது சொல்றேன், அது வந்து டேட்டாஸ் இதுபோது சொல்லிடுறேன். நான் இது பண்ணிடுறேன் உங்களுக்கு எப்படின்னா வந்து நான் beldex இது பண்ணிக்கிறேன்.
ரொம்ப
ஓகே ஓகே, ஆக்சுவலா எப்படின்னா beldex வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தான் ஒரு பெரிய பிரைவசி காயின்னு சொல்றாங்க. பிரைவசி காயின் அப்படின்னா இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும் என்ன ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா வந்து ஒரு கிரிப்டோ கரன்சியை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு யாருக்காவது அனுப்புனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து அந்த எக்ஸ்ப்ளோரர், அந்த பிளாக் செயின் எக்ஸ்ப்ளோரர்னால நீங்க கண்டுபிடிச்சிடலாம்.
யாருக்கு போகுது ஷேர் பண்ணிட்டு பேசலாம்.
நான் காமிக்கிறேன்.
நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ணுங்க.
ஓகேவா?
அப்படியே நம்ம ஒவ்வொன்னா
நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஸ்கிரீன் தெரியுதுல்ல?
எனக்கு தெரியுது, எனக்கு தெரியுது.
உங்களுக்கு ஸ்கிரீன் தெரியுதுல்ல?
சரி,
ஓகே ஓகே. சோ தெரியுதா? ஓகேவா? இது beldex. நான் உங்களுக்கு சும்மா ப்ரௌசர்லயே உங்களுக்கு காமிக்கிறேன் இருங்க. ஆக்சுவலா என்ன சொல்றது அப்படின்னா, இவங்க வந்து beldex என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு காயினை யாருக்காவது நீங்க அனுப்புறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப பிட்காயின் யாருக்காவது அனுப்புறீங்க, பிஎன்பி யாருக்காவது அனுப்புறீங்க அப்படின்னா, பிட்காயின் எக்ஸ்ப்ளோரர், பிஎஸ்சி ஸ்கேன்னு சொல்லி அவங்களோட நெட்வொர்க் இருக்கும். அந்த நெட்வொர்க்ல நீங்க போயிட்டு இது யாருக்கு போயிருக்கு, எந்த வேலெட்டுக்கு போயிருக்குது, எந்த எக்ஸ்சேஞ்ச் போயிருக்குன்னு நீங்க கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஆனா இந்த பெல்டெக்ஸோட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த காயின் யாருக்கு போச்சு, யார் இது பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்தை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ பிரைவசி இருக்கும், எங்க காயின் வந்து பிரைவசியா வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது இல்லாம இன்னொன்னு என்ன பண்றாங்கன்னா, இவங்க பண்ண பெரிய ப்ராஜெக்ட் என்ன பண்றாங்க, முக்கியமான ப்ராஜெக்ட் இன்னொரு விஷயத்தை அவங்க பெருசா எஸ்டாப்ளிஷ் பண்ணி காமிக்கிறேன். ஆனா நாங்க வந்து ஒரு சாட் அப்ளிகேஷன் ஓபன் பண்றோம். ஒரு சாட் அப்ளிகேஷன், நாங்க ஒரு சாட் அப்ளிகேஷன் வச்சிருக்கோம். அந்த சாட் அப்ளிகேஷன் பேர் வந்து அப்ளிகேஷன் பேர் என்ன சொல்றாங்கன்னா பி சாட். ஓகேவா? பி சாட்னு ஒரு ஆப் சொல்றாங்க. அந்த ஆப் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த நான் இந்த பேஜ்லயே ஓபன் காமிக்கிறேன். அது அவங்களோட, நான் வெளியில இருந்தும் இல்லாம இந்த சோர்ஸை வந்து வெளியில இருந்து நம்ம காமிக்க கூடாது. அதனால என்ன பண்றேன் அப்படின்னா அவங்களோட ஓன் கீத பேஜ்லயே காமிக்கிறேன். சோ அவங்க பேஜ்லயே காமிச்சிடலாம் நம்ம. உங்களுக்கு தெரியுது இல்ல ஸ்கிரீன்ல?
தெரியுது தெரியுது.
அந்த beldex பேஜ். ஓகே, இது அவங்களோட கீத பேஜ். இது அபிஷியல் அவங்களோட பேஜ், அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி பேஜஸ் தான் இது. ஸோ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா beldex coin ஒரு காயின் உருவாக்குறாங்க. உருவாக்கிட்டு அந்த காயின் வந்து எதை பேஸ் பண்ணி நாங்க வந்து பெருசா கொண்டு போறோம் அப்படின்னா, நாங்க வந்து ஒரு பி சாட்னு ஒரு ஆப் வச்சிருக்கோம். இந்த ஆப் மூலம் சாட் பண்ணீங்கன்னா யாருக்கு யார் சாட் பண்ணான்னு தெரியாது. அப்புறம் வந்து இந்த டேட்டாவை யாராலையும் ஹேக் பண்ண முடியாது, யாராலையும் இதை வந்து கிராக் பண்ணி நம்ம டேட்டாவை படிச்சிட முடியாது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் சொல்லி தான் இந்த ஆப் கொண்டு வர்றாங்க. ஓகேவா? இந்த ஆப் எங்களோட ப்ராஜெக்ட் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா இது பேர் பி சாட். ஓகேவா? பி சாட்னு இந்த ஆப் தான், இதான் அவங்களோட ஆப். இது ஆப் அவங்களோட சோர்ஸ் கோடு இது. ஸோ இவங்க வச்சிருக்க சோர்ஸ் கோடு இது. ஸோ அவங்க ஒரு சாட் ஆப் வச்சிருக்காங்க. இந்த சாட் ஆப் அவங்க ரன் பண்றாங்க எல்லாம் அப்படியே. இதுக்கப்புறமா பெல்நெட்னு ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வர்றாங்க. அது என்னன்னா VPN அது. ஓகேவா? இங்க இருக்கா பெல்நெட் ஆப்னு சொல்லிட்டு இந்த ஆப்னா என்ன அர்த்தம் அப்படின்னா VPN. அதாவது எப்படின்னா இன்னைக்கு ஓகே ஓகே, இது பெல்நெட் ஆப்னு சொல்லுவோம். இந்த ஆப் என்ன பர்பஸ் யூஸ் பண்ணா, இது பிளே ஸ்டோர்ல இருக்கு, நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த ஆப் என்ன பர்பஸ்க்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா VPN எல்லாம் யூஸ் பண்றீங்களா, ஏதாவது பேஜ் பாக்குறதுக்கு உங்க லொகேஷனை மாத்தி காமிச்சு, இப்ப இந்தியாவில பேன் பண்ண ஒரு வெப்சைட்டை பாக்குறதுக்கு வேற VPN use பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து இவங்க ஒரு VPN use பண்றாங்க. அந்த VPN பேர் beldex பெல்நெட் VPN சொல்றாங்க. இந்த VPN use பண்ணா நீங்க என்ன வெப்சைட் பாக்குறீங்கன்னு யாருக்கும் தெரியாது, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லி இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு ஆப்பை லான்ச் பண்ணி சொல்றாங்க. இந்த ஆப்பை வச்சு நீங்க யூஸ் பண்ணலாம். இதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்களோட யூனிக்கான கண்டுபிடிப்பு. இதான் வேர்ல்டுலேயே ஃபர்ஸ்ட் பெஸ்ட் பிரைவசி காயின்னு சொல்லி தான் அவங்க மீட்டிங் எல்லாம் ப்ரொமோட் பண்றாங்க. ஸோ இந்த ஆப்பை வந்து நீங்க நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. நாளைக்கு எங்களோட சர்வீஸ், எங்களோட பிரீமியம் சர்வீஸ் வரும்போது நாங்க பிரீமியம் சர்வீஸ் காசா வாங்காம beldex காயின்ல தான் வாங்குவோம். அப்ப நீங்க எங்களுக்கு பே பண்ணும் பெல்டெக்ஸ்ல பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி இந்த ப்ராஜெக்ட் வச்சிருக்கேன்னு சொல்றாங்க. ரெண்டாவது ப்ராஜெக்ட் இது. நான் மேஜர் ப்ராஜெக்ட்ஸ் மட்டும் சொல்றேன். ஓகேவா? அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா beldex ப்ரௌசர்.
இல்ல அங்க மொபைல் லைவ் கனெக்ட்
இப்ப நீங்க குரோம்லாம் யூஸ் பண்றீங்களா, குரோம் வச்சிருக்கீங்க, அப்புறம் ஃபயர்ஃபாக்ஸ் இருக்குது, இன்னும் இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர், சர்ஃப் இருக்கு, சர்ஃபேஸ் இருக்கு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி இவங்க ஒரு ப்ரௌசர் ஓபன் பண்றாங்க. இந்த ப்ரௌசர் என்ன பண்ணும் அப்படின்னா வந்து இந்த ப்ரௌசர் மூலமா நீங்க ப்ரௌஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்க ப்ரௌசர் டேட்டாவை யாராலும் எடுக்க முடியாது, நீங்க என்ன ப்ரௌஸ் பண்ணி பார்த்திருக்கீங்கிறத யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லி ப்ரொமோட் பண்றாங்க. ஓகேவா? அவங்க ப்ரொமோஷன்ஸ். இந்த மாதிரி பிரைவசி, நம்மளோட சொந்த தகவல்களை பாதுகாக்கிறதுக்கு நாங்க ஒரு ஆப் டெவலப் பண்ணியிருக்கோம். இது ஆப் தான் ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டை பேஸ் பண்ணி தான், இந்த ப்ராஜெக்டை பேஸ் பண்ணி தான் எங்களோட beldex coin இருக்கு. இந்த மாதிரி அதே மாதிரி நாங்க ஓன் சொந்தமா பிளாக் செயின் வச்சிருக்கோம், பெல்டெக்ஸ்ன்னு சொல்லி சொந்தமா ஒரு பிளாக் செயின் வச்சிருக்கோம். அந்த பிளாக் செயினை வச்சுதான் நாங்க வந்து இது ரன் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா சொந்தமா ஒரு பிளாக் செயின் வச்சிருக்கோம், அந்த பிளாக் செயின்ல தான் ரன் ஆகுது, நாங்க அடுத்தவங்க நெட்வொர்க்ல ரன் பண்ணல, ஓன் நெட்வொர்க்ல ரன் பண்றோம். அதனால வந்து நாங்க வந்து பிட்காயின் அளவுக்கு வளர்ந்துருவோம், என்ன வந்து வளர்ந்துருவோம், பிட்காயின் அளவுக்கு போகாட்டி கூட ஓரளவுக்கு சின்னதா போனா கூட நாங்க பெருசா வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ப்ரமோட் பண்ணி தான் இதை கொண்டு போயிட்டு பெருசா கொண்டு போறாங்க. ஓகேவா? சோ இந்த அளவுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. சோ ஓகே, இப்படி பார்க்கும்போது யாரா இருந்தாலும் என்ன தோணும். இதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதெல்லாம் இருக்கு, இன்னும் 2-3 ஆப் இருக்கு, பட் அது நம்மளுக்கு தேவைப்படாது, அது பெருசா யூஸ் பண்ண மாட்டோம் எதுவுமே. லைப்ரரிஸ் இருக்கு, கோர் பிளாட்ஃபார்ம் இருக்குது. இன்னும் பாத்தீங்கன்னா அந்த மாஸ்டர்னோட மானிட்டரிங்க்கு ஒரு ஆப் வச்சிருக்காங்க. இங்க மெயினா அவங்க மேஜரா ப்ரமோட் பண்றது பி சாட். ஓகேவா? பி சாட்டுங்கிற ஒரு ஆப் ப்ரமோட் பண்றாங்க, ப்ரௌசர் ப்ரமோட் பண்றாங்க, அப்புறம் VPN promote பண்றாங்க. இதோட பிரீமியம் சர்வீஸ்க்கு எங்க beldex பண்ணணும் அப்படிங்கிறாங்க. எப்படின்னா ஒரு கிரிப்டோ கரன்சிக்கு இதெல்லாம் சொல்றாங்க. ஓகே, இப்ப இப்படி பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஓகே இவ்வளவு விஷயம் இதே மாதிரி வச்சிருக்க இவ்வளவு விஷயங்கள் இருக்குது, அப்ப இந்த காயின் வந்து பெருசா போகும் தானே, இவ்வளவு பெரிய அளவுக்கு போகும், ஃபியூச்சர்ல பெருசா டெவலப் ஆகும் அப்படின்னு இந்த ப்ரமோஷன்ஸை நம்பி தான் பணத்தை போடுறாங்க, எல்லாரும் பணத்தை போடுறாங்க. ஓகேவா? ஆனா இங்க இன்னொரு விஷயம் சொல்லணும், நான் ஒவ்வொன்றா சொல்றேன். beldex காயினை வாங்கணும் அப்படின்னா சாதாரண ஒரு எக்ஸ்சேஞ்சில் வெறும் 10 ரூபாய்க்கு கூட வாங்கிட முடியும் நம்மளால. 10 ரூபாய்க்கு 2 காயின் இன்னைக்கு
அது இருக்கிறதே
இல்ல இப்ப 5 ரூபாய் 5 ரூபாய் 60 பைசா என்னமோ இருக்குது. நீங்க வெறும் 12 ரூபாய் செலவு பண்ணா ஒரு நாளைக்கு நீங்க 2 காயின் கூட வாங்க முடியும். இப்ப இந்த இடத்துல எந்த இடத்துல நான் எனக்கு இஷ்யூ ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா, இவங்க பண்ற ப்ரமோஷன் மாடல். அதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன், ஓகேவா? இவங்க மீட்டிங்ல சொன்ன ப்ரமோஷன் மாடல், இவங்க ப்ரமோஷன் மாடல் என்ன சொல்றாங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டே பாத்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் போடுறாங்க. என்னன்னா, நீங்க காயினை வாங்கி அர்மான்னு ஒரு வெப்சைட்ல கொண்டு போய் ஸ்டாக் பண்ண சொல்றாங்க. ஸ்டாக்கிங் 5 வருஷத்துக்கு லாக் பண்ணி வச்சிடணும். அந்த அர்மான் வெப்சைட்டை நான் இங்க காமிச்சிடுறேன். அர்மான், ஓகேவா? arman.com, ஓகேவா? சோ இந்த வெப்சைட்ல கொண்டு போயிட்டு அவங்க வந்து என்ன பண்ண சொல்றாங்கன்னா ஸ்டாக் பண்ண சொல்றாங்க. இந்த அர்மான்ல தான் நம்மள ஸ்டாக் பண்ண சொல்றாங்க. வெப்சைட்ல ஒழுங்கா லோட் ஆகாது, ஒழுங்கா லோட் ஆகாது, பாதி பாதி அரைகுறையா தான் நிக்கும். நிறைய அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு, நிறைய வெப்சைட்ல நிறைய அந்த லோட் ஆகுறதுல பிரச்சனை ஏகப்பட்டது இருக்கு. ஓகேவா? சோ அதெல்லாம் விடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வெப்சைட்ல கொண்டு போய் நம்மள வந்து ஸ்டாக் பண்ணி வைக்க சொல்றாங்க. ஓகேவா? இங்க கொண்டு போய் 5 வருஷம் வச்சிருந்தோம், மாசம் மாசம் உங்களுக்கு அந்த இன்சென்டிவ் போனஸ் மாதிரி அந்த ஸ்டாக் பண்ணதுக்கு உங்களுக்கு இதான வெப்சைட் உங்களுக்கு கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க. இதுல வச்சு 5 வருஷத்துக்கு வைக்கணும். அப்ப மாசம் மாசம் வரும். ஃபியூச்சர்ல வந்து காயின் வளர்ந்தோன்னா நம்ம பெரிய அளவுக்கு சம்பாதிப்போம், பெரிய அளவுக்கு செட்டில் ஆயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகேவா? சோ இதுதான் இது. பட் இது வெளியில பாக்குறவங்களுக்கு என்ன ஆகுன்னா, இப்ப நம்ம சொன்ன ப்ராஜெக்ட்ஸா இருக்கட்டும் இதா இருக்கட்டும், பார்க்கும்போது பெருசா தெரியும், இன்வெஸ்ட் பண்ணலாம், உலகை ஆள போகும் beldex. ஓகேவா?
இப்படி ஒரு ப்ராஜெக்ட் ஒருத்தன் உருவாக்குனானா, நானா இருந்தாலும் இப்பயும் சொல்றேன், காசை இன்வெஸ்ட் பண்ணி நான் 5 வருஷம் இல்ல 10 வருஷம் கூட ஸ்டாக் பண்ணி நான் வந்து பணத்தை போட்டுட்டு வெயிட் பண்ணுவேன். ஏன்னா 2007ல ஆரம்பிச்ச பிட்காயின் இன்னைக்கு வந்து 80 லட்சம் ரூபாயில இருக்கு. அன்னைக்கு 2007ல ஒரு 100 ரூபா செலவு பண்ணியிருந்தா இன்னைக்கு நான் வந்து கோடீஸ்வரன். 100 ரூபா போட்டிருந்தாலே 2007ல, ஓகேவா?
புரியுது.
ஓகே, அதை தான் நான் பார்ப்பேன். பெல்டெக்ஸ்லயே அதான் பார்ப்பேன். ஏன்னா பெல்டெக்ஸும் அதே மாதிரி ஒரு ப்ராஜெக்ட், சொந்தமா பிட்காயின் மாதிரியே சொந்தமா பிளாக் செயின் வச்சிருக்காங்க, பிட்காயினோட அட்வான்ஸா ஆப்ஸ் வச்சிருக்காங்க, எல்லாம் வச்சிருக்காங்க. அப்படின்னு இருக்கும்போது பிட்காயினோட அட்வான்ஸான ஒரு ப்ராஜெக்ட் தான் beldex. அப்ப நான் அங்கதானே இன்வெஸ்ட் பண்ண போவேன். அந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாரும் நம்பி அப்படிதான் போவோம். ஸோ இதுதான் ரியல். இது இப்படி வரும்போது இதுக்கப்புறம் பின்னாடி ஒரு விஷயம் இருக்குது. அங்கதான் வந்து இறங்கி ரிசர்ச்னு இறங்கும் போது ஒரு சில விஷயங்கள் வந்து எங்களுக்கு பிரச்சனையாக ஆரம்பிச்சிச்சு. அந்த விஷயங்கள் போகும்போது தான் ஷாக் ஆக ஆரம்பிச்சு. உங்களுக்கே ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லும்போது ஷாக் ஆயிருக்கும். நடுவில் நான் பேசி நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணி உங்களுக்கு நான் லேப்டாப் ஓபன் பண்ணி காமிக்கும் போதே நீங்க இதா இருப்பீங்க. ஸோ ஓகே, ஸோ எனக்கு எப்பயுமே நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. இப்போ நான் ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி சொல்றேன், பழைய ஸ்டோரி, 2011 ஸ்டோரி சொல்றேன்.